உங்களுது இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுங்க?
எனக்கு நாலாவது நாள் தான்.
நாலாவது நாள்.
ஆனால் பட் எனக்கு இன்னும் கீர்ஸ் நான் இது பண்ணல.
ம் சரியா வரல. ம் சரி, நான்
ஆனால் கிளச்சி ரிலீஸ் வரல இன்னும்
கிளச்
சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
இவருக்கு, அதனால கிளச்சிலே தான் இருக்கார்.
இப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு கிளச்சை அழுத்துனா கால் எட்டுற அளவுக்கு சீட் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இதை செக் பண்ணிட்டு தான் நம்ம பெல்ட்டே மாட்டணும்.
கரெக்ட்.
நல்லா அழுத்துங்க, அழுத்தி அப்படியே பிடிங்க, steering ஐ பிடிங்க, ரோடை பாருங்கள்.
ம்.
இப்போது நீங்கள் டூ வீலர் கீர் வண்டிலாம் ஓட்டியிருக்கீங்களா?
ஓகே.
என்னென்ன வண்டியெல்லாம் ஓட்டியிருக்கீங்க?
பஜாஜ் பஜாஜ் வேணும் ஒன்று, அப்புறம் ஹோண்டா.
பஜாஜ், ஓகே. அப்படியே அப்படியே ரோடை பார்த்தே சொல்லுங்கள்.
ஹோண்டா.
ஓகே, பஜாஜ் ஓட்டியிருக்கீங்க, ஹீரோ ஹோண்டா ஓட்டியிருக்கீங்க.
ம். ம்.
சரி, இப்போது பஜாஜில் மொத்தம் எத்தனை கீர்?
நான் ஓட்டின வண்டியில் வந்து அஞ்சு கீரு.
ஆ
ஃபஸ்ட்டு கீர் வந்து வண்டி மூவிங்காக, மிச்சம் நாலு வந்து பின்னாடி இது பண்ணிட்டு ஒன்று பின்னாடி.
ஆ ஓகே, ஃப்ரண்ட்டில் மீதி நாலு பின்னாடி, மொத்தம் அஞ்சு கீர்.
ம்.
சரி, ஹீரோவில்?
ஹீரோவில் நா நாலு,
ம்
அதான் ஒன்று வந்து இது பண்ணிவிட்டு மிச்சம் மூணு வந்து பின்னாடி.
பின்னாடி, அதாவது சேம் அதே மாதிரி தான் கீர் மெடல்.
சேம் தான். ம்.
அதாவது ஃப்ரண்ட்டு ஒரு முறை அழுத்துறீங்க, மீதி நாலு வந்து பின்னாடி அழுத்துறீங்க.
வண்டி மூ பின்னாடி. ஆமாம்.
இப்போது இந்த கீர் போடுறீங்கள, அப்படி போடும்போது கீர் போடுறதுக்கு ரன்னிங்கில் என்ன தேவை?
ம். ரன்னிங்கில் வண்டி கொஞ்சம் ஸ்லோ ஆக்கணும், கிளச் பிடிக்கணும், கீர் போடணும்.
ஆமாம், ஸ்லோ பண்ணணும், கிளச்சு பிடிக்கணும், அப்புறமா கீர் போடணும். கிளச்சு நீங்கள் எந்த பக்கம் பிடிக்கிறீங்க?
லெஃப்டில்.
லெஃப்ட்டு கால்லையா கையிலையா?
லெஃப்ட் கை.
கையில் பிடிக்கிறீங்க டூ வீலரில்.
ம்.
இதில் அதே பக்கம்தான் இருக்குது, ஆனால் காலில் இருக்குது.
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ம்.
நம்ம லெஃப்டில் கை கிளச்சை பிடிக்கிறோம், அதே லெஃப்ட் சைடு காலில் வரும்.
ம். ஆமாம்.
ஓகேவா? இப்போ பிடிச்சிட்டு இருக்கீங்களா?
ம்.
சரி, கீர் நீங்கள் எந்த காலில் போடுறீங்க? லெஃப்டா ரைட்டா? டூ வீலரில் லெஃப்ட்டு.
லெஃப்ட்டு தான்.
இதில் நீங்கள் கையில் போட போகிறீங்க, அதே லெஃப்ட்டு தான் கையில் போடுறீங்க. டூ வீலரில் ஆக்சிலேட்டர் எந்த பக்கம் கொடுக்குறீங்க?
ரைட்டு.
ரைட்டில் கையில் கொடுக்குறீங்களா?
கையில். ஆமாம்.
இதில் காலில் கொடுக்க போகிறீங்க.
ஓகே.
ஓகேவா? டூ வீலரில் பிரேக்கு எந்தெந்த பக்கம் இருக்குது?
லெஃப்ட் ரைட் கால், ரைட் கால்.
காலில் வலது பக்கம், அதே வலது பக்கம் கையில்.
ஆமாம், ரைட் கால். ம்.
Front brake, back brake. இதில் நீங்கள் வலது காலில் தான் அழுத்த போகிறீங்க. நாலு வீலுக்குமே ஒரே பிரேக்.
ஓகே.
ஓகேவா? இதில் ஏதாவது குழப்பம் இருக்கா?
இல்லை.
ரைட். இப்போது டூ வீலரில் நீங்கள் கிளச்சை பிடிச்சி ஃபஸ்ட்டு கியர் போட்டுடுறீங்க. போட்டுட்டு முதல்ல வண்டி எடுக்கும்போது நீங்கள் எதை முதல்ல கவனிப்பீங்க?
ம்.
ஆக்சிலேட்டரையா கிளச்சையா?
பிரேக் வரும்போது சரி, கீர் போடும்போது கிளச்சு தான் பார்ப்போம்.
கிளச்சை தான் கவனிக்கணும்.
ஆமாம்.
சேம் அதே தாங்க. இப்போ நான் உங்களுக்கு கிளச்சோட முக்கியத்துவத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
சரி, இப்போது கிளச்சினால வர மிஸ்டேக்ஸை பற்றி பார்க்கலாம்.
ம்.
கிளச்சில் நீங்கள் அவசரப்பண்ணால் என்ன நடக்கும்?
கீர் போட முடியாது.
சரி, கீர் போட முடியாது ஒன்று. ரெண்டாவது, கிளச்லேருந்து வர்ற நமக்கு தப்பு என்ன அதிகமாக? கிளச்லேருந்து வருது ஒரு தப்பு அப்படின்னா நமக்கு என்ன தப்பு வரும்?
ம்.
கிளச்சை வேகமாக விட்டா என்ன நடக்கும்?
வண்டி ஆஃப் ஆகிடும்.
வண்டி ஆஃப் ஆயிடும்.
அவ்வளோதாங்க, சிம்பிள் மேட்டர். டூ வீலரில் ஆஃப் ஆச்சுன்னா நம்ம இறங்கி தள்ளி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆமாம்.
காரில் ஆஃப் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு சிக்னலில் நிற்கிறீங்க, பெரிய டிராஃபிக்கு, பின்னாடி வண்டிங்க ஒரு பத்து வண்டி நிற்குது, நீங்கள் அங்கே ஆஃப் பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
கிளச். ம். கிளச் இது பண்ணிட்டு பதட்டம் இருக்கும்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
பயங்கரம் பதட்டம் இருக்கும்.
இன்னும் பதட்டம் அதிகமாகும்.
அதிகமாக இருக்கும்.
என்ன பண்ணுறது ஏது பண்ண அந்த அந்த சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்றதுனால தான் கிளச்சுக்கு முக்கியத்துவம் நம்ம அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு தடவை கிளச்சை அழுத்தும் போது வேகமாக அழுத்துங்க. எடுக்கும்போது ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியருக்கு ஸ்லோவாக எடுங்க. தேர்ட் கியர் ஃபோர்த்து கியருக்கு கொஞ்சம் வேகமாக எடுங்க. ஆனால் ஆக மொத்தம் கால் கூடவே தான் வரணுமே தவிர டப்புன்னு அப்படின்னு கால் எடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக அழுத்தி பிடிங்க. அழுத்திட்டு இந்த ஃபஸ்ட் கியரில் டூ வீலரில் எப்படி அந்த மூவிங் வரு வரைக்கும் கிளச்சை நிதானமாக எடுத்துகிட்டு வருமோ அந்த மாதிரி நீங்களும் இதில் நிதானமாக எடுத்துகிட்டு வாங்க. steering எப்படிங்க, ரோடை பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன்.
ம்.
மூவிங் பாயிண்ட் எங்கே வருதுன்றதை கவனிச்சுட்டு வண்டியை கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து you turn பண்ணு.
ம். நானேவா?
ஆமாம், steering கை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
ஓகே. ம்.
வேற எதுவுமே வேண்டாம், வெறும் மூவிங் பாயிண்ட். ஓகே, இந்த இடத்துல கிளச்சை அப்படியே ஹோல்ட் பண்ணணும், ஃபுல்லாக விட்டுறக்கூடாது.
ஓகே.
இப்போ ஒரு அரை வட்டம் லெஃப்ட் எடுங்க. ஓகே, கையை வந்து ஒரு பொசிஷனோட பிடிக்கணும் steering கில்.
ஓகேவா?
பின்னாடி யாராவது வராங்களா?
இல்லை.
ஓகே, இப்போ ரெண்டு சுற்று ரைட்டில் திருப்புங்க. ரெண்டு சுற்று, ஒன்று, இன்னும் ஒரு சுற்று. தைரியமாக செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க. கிளச்சை அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வாங்க, கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வாங்க. வண்டியை வந்து நிற்க விடாமல் பார்த்துக்கணும். இதை வந்து திருப்புறதுக்கு முன்னாடி செய்யணும்.
ஓகே.
நீங்கள் முழுசாக திருப்பிட்டீங்கன்னா வண்டி நின்றுடும். ஏன்னா வீல் ஃபுல்லாக திருப்பிடுச்சு, வண்டி போகாது.
ஆமாம். ம்.
அதனால் எப்போவுமே கிளச்சை எடு முழுசாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பு. இப்போ ஸ்டடி, ரெண்டு சுற்று, அதே ரெண்டு சுற்று. வெளியே வெளியே பாருங்கள், வெளியே பாருங்கள்.
ம்.
அந்த போர்டுக்கு நேராக வண்டியோட முகம் வந்துச்சா?
ம்.
இப்போ நேராக வச்சுக்கோங்க.
ம்.
இப்போது ஆக்சிலேட்டரில் காலை வச்சுக்கிட்டு இது ஆக்சிலேட்டரா?
ம். ரைட்ல இருந்து.
ஆ right, okay. இப்போ நல்லா தூரமாக கவனிங்க.
ம். அந்த
steering கை அந்த இறுக்கமாக பிடிக்காதீங்க. இந்த விரல் உள்ளே போகக்கூடாது.
ம். ஓகே.
இந்த விரல் உள்ளே போச்சுன்னா டைட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு, கீழே, இன்னும் கீழே.
ஓகே. ஓகேவா? ம்.
இந்த விரல் இந்த இடத்துல நிற்கணும்.
ம்.
ஓகேவா? இப்போ ரோடை தூரமாக பாருங்கள்.
ம்.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பதட்டப்படாமல் செய்யுங்க.
ம். ஓகே.
இன்னும் கொஞ்சம், இன்னும். Okay, ready. Slow பண்ணி வேகமாக கிளச் அழுத்துங்க. அழுத்திட்டிங்களா? இந்த கையை எடுத்து கியரில் வைங்க. செகண்ட் கியர் என் பக்கம் நேராக கீழே. ம் கிளச்சை மெதுவாக எடுங்க. இது ஏன் லேட் ஆகுதுன்னா நீங்கள் கியரில் யோசிக்கிறீங்க கையை வச்சுட்டு, அதனால் வண்டி நின்றே போகுது.
ம். ம். போச்சு.
கியரில் யோசிக்கவே கூடாது.
ஓகே.
கியர் நீங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
இன்னும் இல்லை.
இதுதான் இன்றைக்கி தான் மூணாவது நாளா?
இல்லை இல்லை, நாலா நாள். பட் நான் வந்து கீரை
ஆ கியர் சொல்லித்தரல.
கிளச்சிலே தான் இருந்தால்
கீரை போகல.
சரி, இப்போ நான் கியர் ஒரு முறை சொல்லி கொடுத்துறேன்.
அந்த கிளச்சில் வந்து
கிளச்சை நல்லா அழுத்தி அப்படியே பிடிச்சிங்க.
ம்.
இங்கே பாருங்க, இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது உங்களுக்கு? இந்த அஞ்சாவது விட்டுருங்க, ரிவர்ஸ் விட்டுருங்க.
ஹெச்
இதை மறைச்சிட்டோன்னா இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது?
ஹெச் ஹெச்.
ஹெச். ஓகே, இப்போது இந்த ஹெச்சுக்கும் இந்த வண்டியோட நாலு மூளைக்குமே ஒரு சம்மந்தம் இருக்குது. அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கியரில் கை வைங்க, ரோட பாருங்கள். கியரில் கை எப்போவுமே உள்ளங்கை உங்கள் பக்கம் இருக்கக்கூடாது, உள்ளங்கை கீழ் பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஓகே.
இப்படி நேராக வச்சாதான் என் பக்கமும் தள்ள முடியும், உங்கள் பக்கமும் இழுக்க முடியும்.
ஓகே.
ஓகேவா? இப்போது மூணாவதுக்கும் நாலாவதுக்கும் நடுவில் நிற்குது.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு கியர் போடணும்னா இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரலில் லைட்டாக என் பக்கம் அணைச்சி மேலே, இது ஃபஸ்ட்டு கியர்.
ம்.
ரோட பாருங்கள், கியர் போடும்போது கியரை பார்க்க வேண்டாம்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது கியர் போடணும்னா கை கொஞ்சம் லூஸாக விடுங்க.
ம்.
லூஸாக விட்டு அதே விரல் இருக்குல்ல, என் பக்கம் லைட்டாக அணைச்சி பிடிங்க.
ம்.
பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட், அதாவது ரொம்ப நீங்கள் டைட் பண்ணக்கூடாது, லூஸாக.
ஓகே. எனக்கு ம்.
அப்போ தான் நியூட்ரல் எது கீர் எதுன்னு புரியும். என் பக்கம் அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் சும்மா ஒரு ஸ்டெப்பு
நியூட்ரல் வரும்போது ஒரு சவுண்டு.
அது ம்.
நிற்கும், அதுக்கப்புறம் செகண்ட்.
ஓகே.
ஓகேங்களா? தேர்ட் அப்படின்னும் போது கையை இன்னும் லூஸாக விடுங்க. விட்டு வெறும் நியூட்ரல், ஆ அப்படி ஒரு ஸ்டெப் வருதா, இதுதான் நியூட்ரல்.
ம்.
இதில் நீங்கள் கையை லூஸாக விடணும். விடுங்க. விட்டிங்கன்னா அது நேரம் ஆயிடுச்சா? இப்போ மேலே தள்ளுங்க. இது third gear.
Okay.
Fourth gear இந்த நாலு விரல்ல நியூட்ரல் நியூட்ரல் கியர் அப்படியே கீழே, இது ஃபோர்த்து கியர். இப்போ நியூட்ரல் பண்ணுங்க. இல்லை வேகமாக தள்ளுறீங்களா?
ம்.
மெதுவாக தள்ளினா அந்த நியூட்ரல் ஸ்டெப் கரெக்டாக புரியும்.
ஓகே. ஓகே.
இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க.
நியூட்ரல் இருக்கு.
நியூட்ரலில் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கியர் தள்ளி மேலே. ஆ செகண்ட் போடுங்க.
என் பக்கம் அணைக்கணும், நியூட்ரல், அப்படியே கீழே, அப்படியே அணைச்சி கீழே. நீங்கள் இங்கே இங்கே நல்லா கவனிங்க, உங்கள் கையை லூஸாக விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். நல்லா கவனிங்க.
ம்.
ஃபஸ்ட்டு பக்கம் தள்ளுறோம், அப்படியே விடுங்க, லிஃப்ட்டை விடுங்க, விடுங்க, லிஃப்ட்டை விடுங்க.
ம். ம். ம்.
விடுங்கன்னா அப்படி எடுத்துடக்கூடாதுங்க.
ம்.
இங்கே பாருங்க, என் கை பாருங்க. அணைக்கிறோம், விடணும், அணைக்கணும், விடணும்.
ம்.
இப்படி அணைச்சி நீங்கள் கையை என்ன பண்ணுறீங்க, அப்படி முழுசாக எடுத்துடுறீங்க.
ம்.
அப்படி முழுசாக எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது எந்த பக்கம் நவுறுதுன்னு உங்களால் பா கவனிக்க முடியாது.
சரி. ம்.
கையை அதை தொட்டுக்கிட்டே இருக்கணும். கை வைங்க. இப்போ போடுங்க. First, third, first L shape போட்டிங்களா? கையை எடுத்து steering வச்சு இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம்.
ம்.
இந்த மூவிங் பாயிண்ட் வருது இல்லையா, அதை நல்லா கவனிங்க.
ம்.
கிளச்சை
விட்டா?
அந்த மூவிங் பாயிண்ட் ஃபஸ்ட் கியரில் எப்படி எடுக்கணும், அங்கே எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி எடுங்க.
ம்.
அந்த வண்டி நவுற இடத்துல கிளச்சை எடுக்கக்கூடாது, நிப்பாட்டிக்கணும்
ம். ம்.
கொஞ்ச நேரம். அந்த உதறல் இருக்குல்ல, தெரியுதா வண்டியில் உதறல்?
ம். ம்.
அந்த உதறல் அடங்குற வரைக்கும் நீங்கள் நிப்பாட்டணும்.
ஓகே. இப்போ இதாயிடுச்சு.
ஆமாம், இருங்க இருங்க, நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன் நீங்கள் எதுவும் பேச வேணாம், சொல்கிறத அப்படியே செஞ்சுட்டே வாங்க.
அடங்கிடுச்சு. இப்போ வந்து ஓகே.
இதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரில் காலை வைக்கணும்.
ரைட்டு.
வச்சுட்டு கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. இப்போ ஆக்சிலேட்டரை ஒரே சீராக கொடுங்க, காலை அது மேலேயே வைங்க. அடுத்த கீருக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஒரே சீராக எகிரக்கூடாது அந்த மாதிரி. ஓகே, ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை வேகமாக அழுத்துங்க. வேகமாக அழுத்திட்டு கையை கொண்டு வந்து லைட்டாக அணைச்சி பிடிச்சி செகண்ட் கியர் கையை எடுத்து வச்சுங்க. கிளச்சை மறுபடியும் எடுங்க. கொஞ்சம் ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். எடுத்துட்டு வண்டியோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம். இப்போ கரெக்டாக இருக்கு.
ம் இப்போ மெதுவாக வேகத்தை கூட்ட ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம். Okay, slow clutch. இப்போ கையை எடுத்து தேர்ட், வெறும் நியூட்ரல், கையை லூஸாக விடுங்க, விட்டு அப்படியே மேலே. இது மூணாவது கியர். கிளச்சை எடுங்க, எடுத்துட்டு இப்போ மெதுவாக வேகம் கொடுங்க. இப்போ வண்டி எந்த டைரக்ஷனில் போகுது, அந்த டூ வீலர் ஒன்று போகுதா, ரெட் பிரேக் லைட்டு தெரியுதுல்ல அங்கே, அந்த அளவுக்கு நீங்கள் தூரமாக பார்த்தீங்கன்னா steering ஓட அளவு கரெக்டாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும்.
ம், போகுது. அதுக்கு முன்னாடி வண்டியே போகுது. ம். சரி, கரெக்டாக இருக்கு. ம்.
ஹாரன் ஒரு முறை லெஃப்டே பிடிச்சிக்கிறீங்களே, லெஃப்ட்டு திருப்பலாம், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு திருப்பலாம்.
ம்.
மறுபடியும் அதை நேராக்கிடணும்.
ஓகே.
வேகத்தை கொடுங்க. இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது, வேகம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ம். அது நாளைக்கு பார்த்துக்கலாமா?
நீங்கள் இப்போ என்ன கீரில் இருக்கீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
தேர்ட் கியரில் இருக்கேன்.
ஓகே, ஃபோர்த் கீர் எப்படி போடணுன்றதை யோசிச்சு வச்சுங்க.
ம். சரி, ஃபோர்த் கியர் அப்படியே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். நேராக இருக்கு.
நேராக கீழே இழுக்கும். ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை அழுத்துங்க. நாலாவது யோசிச்சு வச்சிங்கன்னு சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா? அதுக்குள்ள ஆ, கிளச்சை எடுங்க, மறுபடியும் வேகம் கொடுங்க.
போட்டேன், பின்னாடி போட்டேன்.
கிளச்சை எடுக்கணும் இல்லையே, மொல்லமாக எடுக்கிறீங்கன்னா வேகம் ஏன் அவசரப்படுறீங்க?
இல்லை, எடுத்துட்டேன். மொல்லமாக மொல்லமாக எடுத்தேன். மொல்லமாக எடுத்தேன். அவசரப்பட்டு கிள
கொஞ்சம் வேகத்தை குறைங்க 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 குறைங்க. இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் கூட கம்மியாக.
போதுமா?
நான் தான் சொன்னேனே பேசக்கூடாதுன்னு.
ம்.
ஓகே, இப்போ கிளச்சை முழுசாக அழுத்துங்க. அழுத்திட்டு பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்றத கவனிச்சுட்டு இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
ஃபோர்த் கியரில் இருக்கும்.
ஃபோர்த்து. ஓகே, கை வைங்க கியரில். நியூட்ரல் பண்ணுங்க. இது நியூட்ரல். செகண்ட் போடுங்க. என் பக்கம் தள்ளி கீழே கீழே கீழே.
சரி.
சொல்லினே இருக்கிறேன், அவசரப்படுறீங்களே. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துன்னு தானே இருக்கிறேன். கிளச்சை முதல்ல எடுங்க.
ம்.
இப்போ உங்களோட எதிரி யார் தெரியுமா? உங்களோட அவசரம்தான். நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க. அவசரப்பட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது, எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு சின்ன கதை ஞாபகம் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த ஆமை முயல் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த கதையில் யார் ஹீரோ?
ஆம்.
ஏன்?
பொறுமையாக சொல்லி தன்னுடைய நிதானத்தை.
ஆ, அதுக்கான அந்த கதைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பொறுமை ரொம்ப பெருசு, பொறுமையை கையாளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வர்ற தப்பெல்லாம் அடங்கிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே அவசரப்பட்டுருவீங்க. அதாவது உங்கள் கை கால்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் தானாகவே வேலை செய்யுது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. நம்ம என்ன கியரில் இருக்கோம் இப்போ ஞாபகம் இருக்கா?
அங்கே வேகத்தடையாண்ட கீரை குறைச்சல, ஆ செகண்டில் இருக்கோமா?
ம் செகண்ட் கியரில்
இப்போ நம்ம வேகம் கொடுத்து மூணாவது கீர் போடணும். அந்த மூணாவது எப்படி போடணுன்றதை யோசிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸ்லோ கிளச் அழுத்திட்டிங்களா? கையை எடுத்து கியரில் வைங்க. நியூட்ரல் மட்டும் பண்ணுங்க. நியூட்ரல் எந்த பக்கம் தள்ளணுமோ அதையே மறந்துடுறீங்களே. கிளச்சை எடுங்க, முழுசாக எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இந்த வண்டியில் நாலு மூளைன்னு சொன்னல, இப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், ஞாபகமாக அப்படியே கவனிங்க.
ம்
இப்போ இங்கே இது ஒரு மூளை இல்லையா, அது ஒரு மூளை, பின்னாடி ரெண்டு மூளை இருக்குது.
ம் ம்
சரி, இதில் இந்த இடத்துல ஒரு கீர் இருக்குது.
ம்
இங்கே என்ன கீர் இருக்கும்?
First
First gear. அதுக்கு நேராக பின்னாடி
third gear, second gear.
நல்லா யோசிச்சு சொல்ல. ஆ, இதுதான் நான் சொன்னேன் அவசரம்ன்றது. யோசிச்சு பதில் சொல்லியிருக்கலாம்.
ம் சரி.
முதல்ல பதில் வெளியே வந்துடுது, அப்புறமா தான் யோசிக்கிறீங்க.
இல்லை, நான் என்ன இது பண்ணேன்னா ஃபஸ்ட்டு கியரு, செகண்ட் கியர் இந்த பக்கம் இது.
ஆ ஆ இது எப்படி போயிடும்?
ஆ, அதுதான் தப்பு.
நீங்க போடுறதே மேலே கீழே தானே, முன் பக்கம் பின் பக்கம் போடுறீங்க.
ம் பின்பக்கம்.
இதுல எப்படி சைடு வாங்கி போவோம் கியரு?
சரி.
சரி, இது ரெண்டாவது இல்லையா?
ம்
மூணாவது எங்க இருக்கு?
மூணாவது திருப்பி இந்த பக்கம் வந்து.
இந்த நாலு மூலையில சொல்றேன். இந்த வண்டியோட நாலு மூலையில மூணாவது கீர் எந்த பக்கம் இருக்கு?
ம் ரைட், இங்கே ஃபஸ்ட்டு.
இங்க இருக்கு.
ம் அதுக்கு பின்னாடி.
நாலாவது அவ்வளவுதான். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமே. வண்டியோட நாலு மூலையை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த கீர் எங்க இருக்குன்றது புரிஞ்சிடும்.
ஓகே.
கரெக்டான ரெசிஸ்டர். இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எனக்கு ரொம்ப தெளிவாக வருது.
அவ்வளோதான்.
வண்டி வந்து ஃபஸ்ட்டு ஒன்று, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து முடிஞ்சு போச்சு.
இங்க பாருங்க, டூ வீலர் ஓட்டுறீங்க, மொத்தம் அஞ்சு கீர் போட்டு ஓட்டுறீங்க, எல்லாமே ஒரே பக்கம் தள்ளுறீங்க.
ம்
அதுவே ஞாபகம் வச்சுட்டு ஓட்டும் போது இது ஒவ்வொரு கீரும் ஒவ்வொரு பக்கம் இருக்குதுங்க. இப்ப இது ஈஸியா, டூ வீலர் ஈஸியா?
காசு ஈஸி.
அப்ப ஏன் இதுல ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறீங்க?
இங்கே பின்னாடி உட்காரும்போது நல்லா நோட் பண்ணி தெரியுது.
ம், தெரியுது,
இங்கே உட்காந்தவொடனே ஒரு சின்ன ஒரு பதட்டம் வந்துடுது.
சின்ன இல்ல பெருசாவே இருக்குது. அது ஏன் வருதுன்னு தான் கேட்கறேன்.
அதான் இல்லை.
ஸ்லோ பண்ணுங்க. பயம் வருது, ஓகேங்க, நான் அதை பத்தி தப்பு சொல்ல. எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் போறோம் அப்படின்னா ஒரு பயம் வரும் கண்டிப்பா.
ம் ம்
ஓகே, அந்த பயத்துக்கான காரணம் எனக்கு சொல்லுங்களேன்.
வண்டி எங்கனாச்சும் போய் விட்டுடணும்.
அப்பா விடுங்க, பாத்துக்கலாம், விடுங்க பாத்துக்கலாங்க, நானே சொல்றேனே. ம், அவ்வளோதான். அந்த பயத்தை காலி பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. இடிச்சு இடிக்க போறோன்றது தானே உங்க பயம். இடிச்சா பாத்துக்கலாங்க, இடிங்க.
அந்த பயத்துக்கான விஷயத்தை நீங்கள் ஜீரோ பண்ணாதான் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். Slow clutch. இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
செகண்ட் இருக்கும்.
மூணாவதுல இருக்கோம். கை வைங்க. நாலாவது. அப்படியே நேர கீழே, நேர கீழே, அவ்வளோதான். கிளச்சை எடுங்க. இப்போ மெதுவாக போங்க. ஆக்சிலேட்டரு ஒரே ஈவனாக ஹாரன் ஒரு முறை அடிங்க. ஸ்பீட்லேருந்து முழுசாக காலை எடுங்க. காலை மட்டும் முழுசாக எடுத்துருங்க. ஸ்பீடில், ஸ்பீடில், கிளச்சில் இல்லை, ஸ்பீடில் முழுசாக எடுத்துட்டு மறுபடியும் கிளச்சை நல்லா அழுத்துங்க.
ஓகே,
இன்னொரு முறை ஹாரன். இப்போ கிளச்சை நல்லா அழுத்திடுங்க.
நல்லா ப்ரெஸ்ல தான்.
அழுத்திட்டீங்க. சாரிங்க, வீடியோ வந்து நடுவில் கட் ஆகிடுச்சு. பேட்ரி வந்து ரொம்ப லோ ஆனதுனால வீடியோ எடுக்க முடியல. சாரி, கவனிக்கல நான். நான் ட்ரைனிங் கொடுக்கும்போது என்னால் கேமராவும் ப்ளஸ் ட்ரைனிங்கையும் வந்து நான் சேர்த்து கவனிக்கணுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் கேமராமேனை ரெடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்களோட ஆதரவு இருந்தால் கண்டிப்பாக நான் எல்லாமே சீக்கிரமாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.